இல்லை இல்லை, இப்படி இருக்குது மண் இது.
அது அந்த மாதிரி கிளம்பி போய் கிடக்குது. சும்மா கிடக்குறதுனால என்ன பண்ணுறது?
பேக் சைடு நான் விழுந்து.
இந்த துணி எதுக்கு துணி கட்டு?
சத்தில.
பாப்பா.
வணக்கம் நண்பர்களே. ஆல்ரெடி இப்போ தான் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தளபதி ஃபேன்ஸ் வட சென்னையில் பார்த்தீங்கன்னா போட்டை வச்சு தளபதி சொன்னாருன்னு சொல்லி உடனே எல்லா இடத்துலையும், அதாவது எங்கெங்கே தண்ணி நிரம்பி இருக்கோ அங்கெல்லாம் போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லா விஷயமும் பண்ணியிருந்தாங்க. அதோட வீடியோ போட்டிருந்தேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை தொடர்ந்த உடனே என்ன அடுத்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு ஷாக்கிங்காக இருந்துன்னு சொல்லலாம். அந்த வீடியோ போட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸில் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு 4-5 வீடியோஸு 4-5 ஃபோட்டோஸ் எல்லாம் வந்தது. ஸோ தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணிருந்தாங்க. என்னடா இதுன்னு சொல்லி கிளிக் பண்ணி பார்த்தா நியூஸ் 7லேயும் ஒரு நியூஸ் பார்த்தேன். அதாவது நம்ம அகில இந்திய பொதுச் செயலாளரான புசி என் ஆனந்த் சார் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் தான் இருப்பாருன்னு நினச்சேன். சடனாக பார்த்தீங்கன்னா கிளம்பி செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய குடிசை வீடு இருக்குது. ஸோ அங்கேயும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சென்னையில் எந்த அளவுக்கு மழையோ அதே மாதிரி அதிகமாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்லையும் பயங்கர மழைன்னே சொல்லலாம். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் தளபதி உடனே சொல்லியிருக்காரு, உடனே போய் அங்கே இருக்கிற இடத்த போய் பார்க்க சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா, அதாவது சென்னையில் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே பில்டிங்காக தான் இருக்கும். ஆனால் அந்த மாதிரி செங்கல்பட்டு மாதிரி உள் ஏரியால எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே குடிசை வீடு. ஸோ நம்ம வீட்டிலே இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த செவரெலாம் இருக்கிற வீட்டிலே பார்த்தீங்கன்னா சைடில் ஒழுவுது, மேலேருந்து ஒழுவுது, அவ்வளோ லீக்கேஜ் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த குடிசை வீடு நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த மழைக்கு அந்த குடிசை வீட்டில் இருக்கவங்களாம் எந்த மாதிரி கஷ்டப்பட்டிருப்பாங்க, எங்கே தங்கியிருப்பாங்க, யோசிக்கும் போதே ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கெதி கலங்குதுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களோட வீட்டில் இருக்க பொருள்லாம் என்ன ஆயிருக்கும், ஸோ அவங்க படுக்கிற விஷயம் யோசிக்கும் போது தான். ஆனால் நமக்கே அவ்வளோ டவுட்ஃபுல்லாக இருக்கும்போது அந்த மாதிரி அங்கே வளர்கிறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஸோ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளரான ஆனந்த் சார் வந்திருக்காரு. ஸோ வந்து எல்லா வீடும் அந்த ஏரியாவில் இருக்கிற குடிசை வீடு எல்லா வீட்டுக்குள்ளேயும் போய் அந்த வீட்டுக்குள்ளே எப்படி மண் இடிஞ்சிருக்கா, உள்ளே எப்படி இருக்குது, உள்ள பொருட்கள் எப்படி இருக்குது, அந்த மக்கள் எப்படி இருக்காங்க, உள்ள அவங்க குழந்தைங்க எப்படி இருக்காங்க, எல்லாரும் சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எல்லா வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்காக உள்ளே போய் அந்த மாவட்ட தலைவரும் கூட இருக்காங்க, சூரியநாராயணனா, MS பாலாஜினா மற்றும் அந்த மக்களுக்கு நிர்வாகி எல்லாருமே சேர்ந்து ஆனந்த் சார் கூட உள்ளே போய் எல்லாம் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி விஷுவல்ஸ் பார்த்துருப்பீங்க, அங்கே இருக்கிற மக்களுக்கு பாய், ஸ்டவ்வு, அதாவது எல்லாமே அந்த மழையில் பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி ஏறி ஸ்டவ்வு, அவங்களோட பெட்டு, வச்சிருந்த சின்ன சின்ன பொருள் எல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அந்த ஒரு வீடு ரெண்டு வீடு இல்லைங்க, அந்த ஏரியாவில் இருக்கிற எல்லா வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பாய், தலகாணி, அப்புறம் கொடை, மழைக்கு கொடை, அப்புறம் ஸ்டவ்வு, சின்ன அடிப்படையாக தேவையான விஷயங்கள் எல்லாமே, அவங்களுக்கு தேவையான அரிசி, கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு வாரம் எடுக்கும்னு நினைக்கிறேன் அவங்க பேக் டு நார்மல் லைஃபுக்கு வரதுக்கு. ஏன்னா அவங்க சாப்பிட வச்சிருந்த இந்த காய்கறிகள் இருக்குல்ல, இந்த வெங்காயம், தக்காளி, அரிசி எல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சு. இந்த எல்லா பொருளும், இந்த அரிசியிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியா மக்கள் எல்லாருக்குமே வீடு வீடாக போய் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் குழந்தைங்க இருக்கிற பசங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாமே அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துக்கு வர வச்சு அவங்களுக்கு பிரெட் பேக்கெட்டு, அரிசி, பருப்பு, இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்து சொல்லலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இப்போ மழை பரவலாக பெஞ்ச இடங்கள், மெயின் இடங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், இந்த 3 இடத்துல பார்த்தீங்கன்னா அதிக சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்க நிர்வாகிகள் இறங்கி வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா அப்டேட்டும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Roadside Ambanis சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா தளபதி அப்டேட்ஸும் எல்லாமே நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய அப்டேட்டில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். நன்றி.
தலைவா நீங்களும் போறீங்களா?
ஃபுல்லாக உழுந்தம்மா அது ஃபுல்லாகவே.
ஃபுல்லாக ஒழுகு சாமி.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
நான் ஒண்டி தான் இருக்கிறேன், ஒரு பொண்ணு
அப்படியா?
சாமி.
தளபதி சொல்லி அனுப்பிச்சாங்க. இங்கே செங்கல்பட்டு மாவட்டம் சார்பாக, இங்கே சித்தாமூர் ஒன்றியம் சார்பாக இங்கே உங்களுக்கு முடிஞ்ச இதெல்லாம் நாங்கள் தார்பாயி, அரிசி, ஸ்டவ்வு எல்லாமே வந்து பெட்ஷீட்டு, ரொட்டி, பால்லாம் கொடுக்குறோம்.
நான் ஒன்று தான் பார்த்துக்கிறேன். நான் தனியாக தான் இருக்கேன் சாமி.
வேறு ஏதாவது தேவைன்னா மாவட்ட தலைவர் அவர்கிட்டயே சொல்லுங்கள். அவர் இதோ இங்கே அவர் சூரியநாராயணன் இருப்பார், அருள் இருப்பார், அவங்ககிட்டலாம் சொல்லுங்கள். எது தேவையோ முடிஞ்சது செஞ்சு தருவோம். அதுதான் சொல்லி அனுப்பிச்சாரு, அதுக்கு தான்.
சரி சாமி.
Right right.
நான் ஒன்றா தான்.
இந்தாங்க
கொடி கொடி தம்பி, கொடி பின்னாடி போ.
பெட்ஷீட் இருந்தாங்க, பால் பாக்கெட் இருந்தாங்க, பிரெட்டு, தார்பாய், இந்தாங்க தார்பாயி. இந்த இதுக்கு மேலே ஃபுல்லாக எடுத்து இதே மாதிரி நீங்கள் பண்ணிங்க. ஓகேங்களா? ரைட்டுங்களா?
சார் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் சார்.
இங்க பாருங்க.
ம் ஓகேவா? திருப்தியா?
சார் அப்படியே இங்க பாருங்க. சார் அப்படியே இங்க பாருங்க.
Okay sir. வாங்க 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 வாங்க.
வாமா.
சார்.
யாருக்கும் கொடுக்கணும்.
இந்த இஞ்சி போனது கூட உள்ள போன சரி.
ஃபுல்லாக உழுதா?
ஃபுல்லாக ஒரு தார்ப்பா மூணு தார்ப்பா போட்டு விரிச்சாரு ஒன்றா
சரி, இதோ.